ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கீதா சமையல்லேருந்து மதிய சாப்பாடு பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதம், பீக்கங்காய் கூட்டி வச்சுருக்கோம். கடலப்பருப்பு போட்டு கொஞ்சமாக தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இருக்குது. தக்காளி ரசம் வச்சுருக்கேன். அது நல்லா சூப்பராக இப்போ நல்லா சின்ன சின்ன துளியாக மழை பேஞ்சிட்ருக்கு. மழை ஆரம்பிச்சிருச்சு. பீன்ஸு கார பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் பசங்களுக்கு லெமன் சாதம் செஞ்சேன். மழை பெய்யுதே லெமன் சாதம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களேன்னு கேட்காதீங்க. லெமனு ஒரு லெமனுக்கு ஒரு அரை கிளாஸு சின்ன கிளாஸில் தண்ணி ஊற்றி நம்ம தாளிக்கும் போது கொதிக்க வச்சு சாப்பாடு கிளறுனா எப்பயுமே சளி பிடிக்காது. நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். அதனால தான் மழை நேரத்தில் கூட லெமன் சாதம் கொடுத்து அனுப்புவேன். லெமன் சாதத்துக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன்.